Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் மருதமலை டெம்பிள் போன விலாக் தான் பார்க்க போகிறோம். ஸோ வியாழக்கிழமை எடுத்த விலாக் தான் இது. வியாழக்கிழமை வந்து அக்காவும் மாமாவும் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க மருதமலை டெம்பிள் போனாங்க. அவங்க கூட தான் நானும் பாப்பாவும் சேர்ந்து போயிருந்தோம். ஸோ வியாழக்கிழமைங்கிறதுனால கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும். கோயிலில் சாமி கும்பிட்டு வரலாம் கொஞ்சம் நல்லான்னு சொல்லிட்டு தான் அன்னைக்கு போயிருந்தோம். வீட்டில் இருந்து ஒரு 10 o'clock கிட்டே கிளம்பியிருந்தோம். சரியான வெயில் 10 o'clock. So கோயிலுக்கு போகிற வழியில் இந்த வியூ வந்து ரொம்பவே அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. அதனால் அதில் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு போனோம். இதில் பார்க்குறதுக்கு சாமி மலைக்கு மேலே அந்த கோயில் கோபுரமுமே நல்லா தெரிஞ்சது. நான் உங்களுக்கு காட்டுற பாருங்கள், அந்த இடத்துல தான். நாங்கள் கோயில் கிட்டத்தில் வந்தாச்சு. ஸோ வந்துட்டு உள்ளே போகிறதுக்கு இந்த இடத்துல என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு மேலே மலைக்கு மேலே போகணும். ஸோ இதுக்கு நம்ம ஓன் வெஹிக்கிள்லையும் போகலாம். அப்படி இல்லைன்னா கோயிலேருந்தே பஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுலேயே நம்ம மேலேயும் போய் ட்ரா பண்ணிடுவாங்க. அங்கேருந்து ரிட்டன் வரதும் நம்ம அதில் வந்துடலாம். கூட்டம் இல்லாததுனால ரோடு வந்து நல்லா ஃப்ரீயாகவும் இருந்தது. பட் வெயில் தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. 10 மணிக்கே 12 மணி மாதிரி வெயில் அடிச்சிட்டு இருந்தது. ஸோ இந்த பஸ் தான் வந்து கோயிலேருந்து மேலே நம்ம போகிறதுக்கு ப்ரொவைட் பண்ணுற பஸ்ஸு. ஸோ நாங்கள் மேலே ரீச் ஆகிட்டோம் கோயிலுக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்திருக்கிற கோயிலுக்கு, இப்போக்குள்ளே வரவே இல்லை. ரொம்ப நாளாக வரணும்னு நினச்சேன், பட் வரவே முடியல. இது சடனாக திடீர்னு வந்தது தான் வந்தாச்சு. பாப்பா வந்து ரொம்ப குஷி, அவள் பாட்டுக்கு ஜாலியாக நடந்து போயிட்டுருந்தா. ஸோ மேலே ஸ்டெப்ஸ் ஏறி போகிற இடத்துலையே சாமிக்கு மாலை, அர்ச்சனை பூ எல்லாமே வாங்கியாச்சு. அர்ச்சனை டிக்கெட் மட்டும் நம்ம மேலே கோயிலில் போய் வாங்கிக்கலாம். சாமிக்கும் பிள்ளையாருக்கும் சேர்த்து வாங்கிட்டு மேலே போயிட்டோம். ஸோ கூட்டம் ரொம்ப இல்லாதனால சாமியும் நல்லா கும்பிட்டாச்சு. ஃப்ரீயாக தான் இருந்தது. இந்த இடத்துல அர்ச்சனை டிக்கெட் வாங்கிக்கலாம். அர்ச்சனை டிக்கெட் வாங்கிட்டு கீழே ஃபஸ்ட்டு முருகர் சாமி இருந்த இடத்துல சாமி கும்பிட்டுட்டு அப்படியே மேலே வந்து அங்கே மூலஸ்தானத்தில் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. பாப்பா வந்து சாமிக்கிட்ட வாங்கின விபூதி எல்லாம் நல்லா நெத்தியில் சாமி மாதிரி திருநீர் போட்டுட்டு அவள் பாட்டுக்கு ஜாலியாக சுற்றிட்டு இருந்தா. ஸோ இந்த இடம் தான் சாமி மூலஸ்தானம் இருக்கிறது. நல்லாவே பார்த்தோம். சாமி ரொம்பவே அழகாக இருந்தாங்க பார்க்குறதுக்கு. ஸோ கொஞ்சம் நேரம் சாமி கும்பிட்டு அந்த இடத்துல உட்காந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஸோ இந்த இடத்துல எல்லாம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த பிளேஸ்க்கு வந்து ஈவினிங் டைம் மாதிரி வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு. ஃபேமிலியோடு வந்து இங்கே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு சாமி கும்பிட்டு போகிறதுக்கும் நல்லாயிருக்கும். நாங்கள் ஆஃப்டர்நூன் ஆகிட்டு திரும்ப ரிட்டன் போகிறப்போ இந்த இடத்துல இருந்து வியூ பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. மேலேருந்து கீழே பார்க்குறப்போ. பட் வெயில் தான் ரொம்ப ஜாஸ்தி.
அப்படி நாங்கள் கீழே இறங்கி போகிறப்போ அன்னதானம் போடுற பிளேஸ் இருந்தது. அன்னதானம் போட்டாங்க. ஒரு நாளைக்கு 100 பேருக்கு கிட்ட சாப்பாடு போடுவாங்க. பட் வியாழக்கிழமை வந்து நாங்கள் போனதுனால கூட்டம் ரொம்ப இல்லை, ஃப்ரீயாக தான் இருந்தது. ஒரு 10 பேர் கிட்ட தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் சாப்பிட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு நாங்களும் வெயிட் பண்ணி சாப்பிட்டுட்டு தான் போனோம். அதுக்கு டோக்கன் கொடுப்பாங்க. டோக்கன் நம்ம வாங்கிக்கணும். வாங்கிட்டு அவங்க உள்ளே இலை போட்டு சாப்பாடு எல்லாமே போட்டு வச்சிடுறாங்க. நம்ம போயிட்டு கரெக்டாக 12:30க்கு உள்ளே திறந்து விடுவாங்க. இந்த டோக்கன் தான் கொடுத்தாங்க. ஸோ போயிட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். சாப்பாடு ரொம்பவே நல்லா இருந்தது. சாம்பார், 2 பொரியல், ரசம், மோர் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ நல்லபடியாக சாப்பிட்டு கிளம்பிட்டோம் நாங்களும். ஸோ கிளம்பி போகிறப்போ கீழே வந்து கொஞ்சம் திங்ஸ், ஜாமான் எல்லாமே சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி அது பார்க்கலான்ட்டு உள்ளே போனோம். உள்ளே வளையல், பேங்கிள்ஸு, சாமி ஃபோட்டோஸ் எல்லாமே இருந்தது. பட் ரேட் எல்லாமே ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. நான் வந்து முருகர் சாமியோட வேல் மட்டும் வாங்கணும்னு நினச்சிட்டு சாமி வேல் மட்டும் வாங்கினேன். அதுவே ரேட்டு 200 கிட்ட சொன்னால், பட் நானும் அக்காவும் சேர்ந்து வாங்கினதுனால 160 கிட்ட கொடுத்தாங்க. ஸோ வாங்கிட்டு கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. இந்த vlog வந்து இதோட கம்ப்ளீட் ஆச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.